World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ONLINE ASTRO TV நேயர்கள் மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம சேவை மனப்பான்மையுடன் அனைத்து மாணவர்களுக்காக ஒவ்வொரு மாதமும் நம்முடைய பயிற்சி மையத்தின் சார்பாக இலவச வகுப்புகள் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் மே மாதம் என்ன தலைப்பில் இலவச வகுப்பு கொடுக்க போகிறோம் அப்படின்னா, காசி ஜாதகம் அல்லது கர்ம ஜாதகம் அப்படின்னா என்ன, ஸோ அந்த ஜாதகம் ஒரு ஜாதகத்தில் பார்த்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ராகுகேது அச்சுக்கு வெளியே உள்ள கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த இலவச வகுப்பில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதை பற்றி ஏற்கனவே நான் வகுப்பு எடுத்திருந்தாலும், ஸோ மறுபடியும் அதே தலைப்பில் இந்த வகுப்பு சொல்லிக் கொடுக்கும்போது கடந்த 2 வருடங்களாக இந்த காசி ஜாதகத்தில் என்னென்ன மாதிரியான ஆராய்ச்சி செய்து புதுசாக கண்டுபிடிச்சிருக்கோமோ அந்த விஷயங்களை பற்றியும், இந்த ராகுகேது அச்சுக்கு வெளியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், அதுக்கு புதுமையான தகவல்கள் என்ன, அப்டேட்டடான தகவல்கள் என்னவோ அதை பற்றி நான் வகுப்பில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். பொதுவாக இந்த அமைப்பு பார்த்திங்கன்னா, இந்த காசி ஜாதகம் அல்லது கர்ம ஜாதகம்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பெரிய தடையாக இருக்கும். ஸோ நம்ம ப்ரீவியஸ் பர்த்தில் பண்ண கர்மாக்கள் எல்லாமே நம்முடைய ஜாதகத்தில் ஒன்று சேரும்போது அது இந்த காசி ஜாதகமாக நமக்கு வருது. அப்போ இந்த காசி ஜாதக அமைப்பை வந்து சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்த வச்சு நம்ம முடிவு பண்ணுறோம். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு ஜாதகத்தில் என்னதான் யோகங்கள் நிறையா இருந்தாலும், மற்ற கிரகங்கள் எவ்வளோ வலிமையாக இருந்தாலும், சனி பகவானுடைய அமைப்பில் வரக்கூடிய இந்த காசி ஜாதகம் ஒரு ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த யோகங்கள் செயல்படாமல் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, ஒருத்தங்களுக்கு ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாமல் இருக்கும், நல்லா படிச்சிருப்பாங்க ஆனால் வேலை கிடைக்காமல் இருக்கும், கல்யாணம் ஆயிருந்தாலும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும், அவங்களுக்கு ஒரு சுப காரியம் நடக்கிறதுல ஒரு மிகப்பெரிய தடை வரும். ஸோ எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதில் காரிய தடை இருந்துக்கிட்டே இருக்கும். பெரிய லெவலில் அவங்க சக்ஸஸ் ஆக முடியாது. அதே மாதிரி உடல் ரீதியாக நிறையா தொந்தரவுகளை வந்து அவங்க அனுபவிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். எல்லாமே வந்து காரிய தடையோட தாமதமாக நடக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். ஒரு வித்தியாசமான திருமணங்கள் உங்கள் வீட்டில் நடக்கும். கலப்பு திருமணமாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு ஆண் பெண் வந்து ஒரு டிவோர்ஸ் ஆனவங்களை கல்யாணம் பண்ணுறது, அல்லது வேறு கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களை கல்யாணம் பண்ணுறது, வயசு வித்தியாசத்தோட கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி பல்வேறு விதமான பரிணாமத்தில் உங்களுக்கான பலன்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். ஸோ கை கெட்டினது வாய் கெட்டாத மாதிரியான சூழல்கள் அந்த காசி ஜாதகம் இருக்கிறவங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ பொதுவாக இந்த காசி ஜாதகம் கர்ம ஜாதகம் ஒருத்தர் இருந்தாங்கன்னா அவங்க சமுதாயத்துக்காக உழைக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். தனக்காக ஒரு விஷயத்தை பண்ணுறாங்கன்னா அதில் பெருசாக ஜெயிக்க முடியாது. இதே நீங்கள் மற்றவர்கள் நலனுக்காக ஒரு விஷயத்தை பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியும். அந்த மாதிரியான தன்மைகள் வந்து இந்த காசி ஜாதகம் கர்ம ஜாதகம் அப்படிங்கிற அமைப்பு கொடுக்கும். ஸோ அப்போ அந்த காசி ஜாதகம் எப்படி கண்டுபிடிக்கிறது, ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே அது காசி ஜாதகமா இல்லையா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஒரு 3 விதமான ஸ்டெப்ஸ் இருக்குது. அந்த 3 விதமான ஸ்டெப்ஸை பயன்படுத்தி நம்ம அதை தெரிஞ்சுக்க முடியும். அதுலேயும் அந்த காசி ஜாதகம்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த காசி ஜாதகத்தால் என்ன மாதிரியான நன்மைகள் நடக்கும் அல்லது என்ன மாதிரியான தீமைகள் நடக்கும், நீங்கள் ஒரு ஒன்ஸ் அந்த காசி ஜாதகத்துக்கு பரிகாரம் பண்ணிட்டா அதுக்கு என்ன மாதிரி நன்மைகள் நடக்கும், பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படிப்பட்ட தடைகள் தீமைகள் நடந்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதேமாதிரி ராகு கேது அச்சுக்கு வெளியில் உள்ள கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், ஸோ அதனால் என்ன மாதிரியான தீய பலன்கள் இருக்குது, அதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ அந்த இலவச வகுப்பில் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேர வகுப்பு. அந்த 3 மணி நேர வகுப்புலையும் நான் இந்த கடந்த 2 வருடமாக இந்த காசி ஜாதகம் பற்றி ரிசர்ச் பண்ண விஷயங்களை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். அந்த 3 மணி நேர வகுப்போட ஒரு அறிமுக உரையாக தான் இந்த வீடியோவில் சில இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இது முழுக்க முழுக்க இலவச வகுப்பு. இந்த வகுப்பில் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களாம் முன்கூட்டியே முன்பதிவு பண்ணிக்கணும். ஏன்னா இந்த வகுப்பில் வந்து முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 500 நபர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த வகுப்பில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ அதில் என்ன மாதிரி நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஸோ ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு காசி ஜாதகம் அப்படிங்கிற அமைப்பை ஒரு ஜாதகத்தில் நீங்கள் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், காலபுருஷ தத்துவத்தில் சரராசின்னு சொல்லக்கூடிய மேஷம், கடகம், துலாம், மகரம், சரிங்களா? ஸோ ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே மேஷத்துலேயோ கடகத்துலேயோ துலாம்லேயோ மகரத்துலேயோ சனி இருந்தால் இதை காசி ஜாதகம்னு சொல்கிறோம். ஸோ காசி ஜாதகம் கண்டுபிடிக்கிறதுக்கு 3 ரூல் இருக்குது. இதில் ரூல் நம்பர் 1 இது. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்போது அவங்களுக்கு காசி ஜாதகம்னு சொல்கிறோம். ஸோ இந்த அமைப்பு இருந்தால் இது காசி ஜாதகம். அப்போ இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, துலாமில் சனி இருந்தால் அவங்களுக்கு நிச்சயமாக திருமணம் சம்பந்தமான தடைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் நிறையா பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஓவராலாக அந்த கர்ம ஜாதகத்தில் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையே ஒரு தடையாக தான் இருக்கும். ஆனால் ஸ்பெசிஃபிக்காக எந்த விஷயத்தில் அவங்களுக்கு தடை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த சனி இருக்கக்கூடிய இடத்த வச்சு சொல்லலாம். அப்போ துலாமில் சனி இருந்தால் காசி ஜாதகம் தான். அது திருமணம் சார்ந்த காரியங்களில் ஒரு பெரிய தடைகளை கொடுக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சில பிரச்சனைகளை கொடுக்கும். உடல் ரீதியாகவும் சில தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த துலாம் சனிக்கு இருக்குது. அதே வந்து ஒரு சனி பகவான் வந்து ஒருத்தங்களுக்கு மகரத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு தொழில் தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு வகையில் வந்து தடையை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
கேரியர் வந்து அவ்வளோ சீக்கிரம் அவங்க செட்டில் ஆக முடியாது. அவங்க விருப்பப்பட்ட கேரியருக்கு போனாலுமே அதில் ஃபஸ்ட்டு போராட்டம் தான் வந்துக்கிட்டு இருக்கும், தொடர் தோல்விகள் தான் வந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் தான் கர்ம ஜாதகத்துக்கு உண்டான பரிகாரம், காசி ஜாதகத்துக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கான வெற்றிகள் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி சனி எந்த இடத்துல இருக்கோ அதை பொறுத்து காசி ஜாதகம் இருக்கா இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணுறோம். அந்த சனி இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரியும் சில முக்கியமான பலன்களும் இருக்குது. இது எந்த மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இது எல்லாமே நம்ம டீட்டெயில்டாக நம்ம கிளாஸில் வந்து படிக்க போகிறோம். ஸோ இதுக்கு பரிகாரம் பார்த்திங்கன்னா நம்முடைய சஸ்டிக் டூரிசம் சார்பாக நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா, ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காசி நம்ம கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். நம்மள்கிட்ட பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர்கள், மாணவர்கள், அதுக்கப்புறம் யூடியூப் வியூவர்ஸ், இவங்களுக்கெல்லாம் யாருக்கு காசி ஜாதகம் இருக்குது அப்படிங்கிறத இருக்கோ அதை கண்டுபிடிச்சி சொல்லி அவங்களுக்கு அந்த பரிகாரம் பண்ணுறதுக்காக மாதம் மாதம் நம்ம சஸ்டிக் டூரிசம் சார்பாக காசி கூட்டிகிட்டு போகிறோம். நானே நேரடியாக போய் அந்த கிளைண்ட்ஸ்க்கெல்லாம் பரிகாரம் எப்படி பண்ணணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து இன்னொரு பரிகாரம் பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டில் பார்க்கும்போது திருச்சி ஓயாமாரியில் அதுக்கான பரிகாரம் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ காசிக்கும் ஓயாமாரிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் காசி ஜாதகம் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்ச உடனே உடனே காசிக்கு போயிடக்கூடாது. அது போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஜாதகத்தில் சனியோட வலிமை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஸோ நம்ம தோஷத்தை நிவர்த்தி பண்ண போனாலும் அந்த காசியில் சனி பகவானுடைய கதிர்வீச்சு அதிகமாக இருக்கிறனால அங்கே போயிட்டு வரும்போது சனியோடைய அப்சர்வேஷன் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ சனி ஒரு ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் அங்கே போயிட்டு வந்தோடனே அவங்களுக்கு ரிவர்ஸான பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் காசி ஜாதகம் இருந்தால் சனியோட வலிமை நல்லா இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் காசிக்கு போகணும். ஒருவேளை சனியோட வலிமை குறைவாக இருக்குது, கெட்டு போயிருக்குன்னா அவங்க திருச்சி ஓயாமரையில் போய் பரிகாரம் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த இலவச வகுப்பில் ஸோ இதுக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்குது, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த காசி பரிகாரம், அதுக்கப்புறம் ஓயாமாரி பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு சில வாழ்வியல் பரிகாரங்கள் இருக்குது. இப்போ சில பேரால் உடனே காசிக்கு போக முடியாது, ஓயாமரியில் போய் பரிகாரம் பண்ண முடியாது. அப்போ வீட்லேயே என்ன மாதிரி வாழ்வியல் பரிகாரங்கள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு வந்து இந்த இலவச வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இது ஒரு அருமையான வகுப்பாக இருக்கும். காசி ஜாதகம் எப்படிப்பட்ட பலன்களை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறத இன்னும் டீட்டெயில்டான விஷயமா வந்து நீங்கள் இந்த இலவச வகுப்பில் கற்றுக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் ராகுகேது அச்சுக்கு வெளியில் இருக்கக்கூடிய அமைப்புக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்கும், பரிகாரம் கொடுக்குங்கிறதையும் கற்றுக்க போகிறீங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ராகுகேது அச்சு. இப்போ வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே ராகுகேதுக்குள்ளே எல்லா கிரகங்களுமே அடைபட்டிருக்கும். ஒரு சில கிரகங்கள் மட்டும் ராகுகேதுக்கு வெளியில் இருக்கும். அது ஒரே ஒரு கிரகம் மட்டும் ராகுகேதுக்கு வெளியில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதை எந்த விஷயத்தை இது உணர்த்துது அப்படின்னா, அந்த பர்டிகுலர் கிரகத்துடைய தாக்கம் அந்த ஜாதகருக்கு மிக அதிக அளவில் இருக்கும்னு சொல்லலாம்.
அந்த பர்டிகுலர் கிரகத்துடைய கர்மாவை அந்த ஜாதகர் அதிக அளவில் அனுபவிப்பார்னு சொல்லலாம். கர்மா அப்படின்னா அதில் புண்ணியம் பாவம் ரெண்டுமே இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து ராகு கேது இருக்குது. இந்த ஜாதகத்தில் பாருங்கள், இப்போ ராகு கேது அச்சு அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஒரு கோடு போட்டு பிரிக்கும் போது ராகு கேது ஒரு சைடில் எல்லா கிரகங்களும் வந்துருச்சு, ஒரே ஒரு கிரகம் மட்டும் வெளியில் போயிருக்கு. அப்போ இது என்ன கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். அப்போ இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய காரகத்துவங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறையா கர்மாக்களை அனுபவிக்க பிறந்தவர் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி சந்திரன் இந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் வாங்குறாருன்னா 9ஆம் பாவ ஆதிபத்தியம். அப்போ 9ஆம் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இவர் கர்மாவை அனுபவிக்க பிறந்தவர். அப்போ என்ன சொல்லலான்னா, இந்த கிரகத்தோட காரகத்துவம், இந்த பாவத்தோட காரகத்துவம் அவங்க வாழ்க்கையில் இயங்கிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த ஜாதகர் எப்போ பார்த்தாலும் பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பார். இந்த ஜாதகருடைய அப்பா இவரோட வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறவராக இருப்பார். அல்லது இவங்க அப்பா வந்து தனிமைப்படுத்தப்பட்டிருப்பார். யாரோடைய பேச்சையும் அவர் கேட்காம அவர் தனிமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை உண்டு பண்ணும். சந்திரன்னா அம்மா, அப்போ அம்மாவும் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு சூழலுக்கு உண்டாகக்கூடிய சூழல்கள் ஏற்படும். எந்த கிரகம் ராகுகேதை சுட்டு வெளியில் இருக்கோ அவங்க தனிமைப்படுத்தக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுவாங்க. அதனுடைய காரகத்துவத்தை அந்த ஜாதகர் வந்து அதிகமாக லைஃப்பில் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழலை கொடுக்கும். ஏன்னா சந்திரன்னா சுற்றிக்கிட்டே இருக்கிறது, 9ஆம் பாவங்கிறது ஆன்மீக வாழ்க்கை. அப்போ இந்த ஜாதகர் என்ன பண்ணுவார்னா எப்பயுமே ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபாடாக இருப்பார். ஆன்மீக யாத்திரை அதிகமாக போவார். நிறையா பயணங்கள் பண்ணக்கூடிய சூழல்கள் ஏற்படும். இப்படி ஒரு கிரகம் வெளியில் இருந்தால் இந்த மாதிரி பலன்களை கொடுக்கும்னு சொல்கிறோம். இந்த மாதிரி மற்ற கிரகங்கள் இருந்தால் எப்படி பலன் கொடுக்கும்? சூரியன் இருந்தால் இந்த மாதிரி பலன் கொடுக்கும், புதன் இருந்தால் இந்த மாதிரி பலன் கொடுக்கும், இல்லை ரெண்டு கிரகங்கள் சேர்ந்து இருந்தால் எப்படி பலன் கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றிலாம் டீட்டெயிலாக நம்ம படிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் பார்த்திங்கன்னா ராகுகேது அச்சுக்கு இந்த பக்கம் சில கிரகங்களும் இந்த பக்கம் சில கிரகங்களும் இருக்கும். அப்போ ராகுகேது அச்சு என்ன பண்ணுன்னா ஏதாவது இரண்டு கிரகங்களை பிரிக்கும் பொழுது அந்த கிரக காரகத்துவ உறவுகளை பிரித்து வைக்கும்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த ஜாதகத்திலே பாருங்கள், இந்த ஜாதகருக்கு வந்து சூரியன் அதுக்கப்புறம் சந்திரன், இந்த ரெண்டு கிரகங்களும் ராகுகேது அச்சுவால் பிரிக்கப்படுதா? அப்போ சூரியன் அப்படிங்கிறது அப்பாவை குறிக்கும், சந்திரன் அப்படிங்கிறது அம்மாவை குறிக்கும். அப்போ என்ன சொல்லலாம்னா, ராகு கேது அச்சும் எந்த கிரகங்களை பிரிக்குதோ அந்த உறவுகள் பிரிஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி அமைப்பில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை பிறந்த உடனே அவங்க அப்பா அம்மாக்குள்ளே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரியக்கூடிய சூழல்களை கொடுத்துரும். அப்போ உறவு காரகத்துவங்களை பிரித்து வைக்கும், அல்லது உயிரற்ற காரகத்துவங்களை பிரித்து வைக்கும். ஸோ அல்லது உடல் காரகத்துவத்தில் சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அந்த மாதிரியான அமைப்புகளை இந்த ராகு கேது பண்ணும். அப்போ இந்த ராகு கேது அச்சுக்கு வெளியில் இருக்கக்கூடிய கிரகங்கள், பிரிக்கப்படக்கூடிய கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், அதில் தீய பலன்கள் கொடுக்குதுன்னா அதுக்கு என்ன மாதிரி பரிகாரம் பண்ணுறது, வாழ்வியல் பரிகாரம் பண்ணுறதுங்கிறத அந்த இலவச வகுப்பில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வகுப்பில் வந்து காசி ஜாதகம் எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரிஞ்சுக்க போகிறீங்க, அது என்ன மாதிரியான தீய பலன்களை உங்களுக்கு கொடுக்குதுன்னு தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதுக்கு வாழ்வியல் பரிகாரம் சொல்லிக் கொடுப்பேன். மற்றபடி ஓயாமாரியில் பரிகாரம் பண்ணுறதுக்கும் காசியில் போய் பரிகாரம் பண்ணுறதுக்கும் நீங்கள் எங்கிட்ட தனிப்பட்ட ஜாதகம் பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த பரிகாரத்தை சொல்ல முடியும். ஏன்னா அதுக்குன்னு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அதை ஜாதகம் தனியாக நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் பார்த்ததுக்கப்புறம் தான் சொல்ல முடியும். ஆனால் காமனாக காசி ஜாதகத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு ப்ரிகாஷன் என்ன, அதுக்கு வாழ்வியல் பரிகாரம் என்னங்கிறத இந்த இலவச வகுப்பில் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருவேன். பட் காசியில் போய் பரிகாரம் பண்ணுறதுக்கும் ஓயாமரில் பண்ணுறதுக்கும் என்ன ப்ரொசீஜருங்கிறது நீங்கள் எங்கள்கிட்ட ஜாதகம் பார்த்ததுக்கப்புறம் தான் அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் நான் கொடுப்பேன். மற்றபடி காமன் வாழ்வியல் பரிகாரத்தை இந்த இலவச வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த ராகுகேதாச்சுக்கு எப்படி பலன் எடுக்கணும், அதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் இந்த இலவச வகுப்பில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பு வந்து எப்போ நடக்குது அப்படின்னா மே மாதம் நடக்குது. மே 3ஆம் தேதி, மே 5 2025 சனிக்கிழமை. எப்பயுமே நம்மளுடைய ஃப்ரீ கிளாஸ் வந்து ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை அன்னைக்கு நடக்கும். காலையில் 10 AM 1 PM வரைக்கும் நடக்கும். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணுற 500 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. ஸோ சீக்கிரமாக இந்த கிளாஸோட ஆட் பார்த்துக்கிறீங்கன்னா மெசேஜ் அனுப்பி முன்பதிவு பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் அந்த இலவச வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.